அந்த தெய்வத்துக்கு கண் இல்லையே, நல்லா இருந்தவனு இந்த மாதிரி ஆக்கிட்டாங்களே. நிஜமான இறைவனை நாம் வணங்காமல் குன்றிருக்கும் இடமெல்லாம் யார் இருக்கிறா? எங்க சாமி சொன்ன விஷயம்லாம் இந்த புக்கில் இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு இப்படி எடுத்து சொல்லலான்ட்டு உணர்ந்து அதுக்கு சில பயிற்சியெல்லாம் இருக்கு. அந்த பயிற்சியை நம்ம புறத்துல இருந்து நமக்குள்ள வெளிச்சத்தை கொடுக்கறது, இதெல்லாம் பெரிய பெரிய சப்ஜெக்ட். இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா படிச்சுக்கலாம். அதுக்குள்ள நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னைக்கு இந்த உபயோகத்துக்கு உதவி பண்ணது வந்து பிரம்மஸ்ரீன்றது எங்க குருநாதர் பரமாத்மா வந்து எங்களுக்கு கொடுத்த ஒரு பட்டம். அந்த பயிற்சியை நாங்கள் பண்ணுறதுனால எங்களுக்கு அந்த பேர். அந்த மாதிரி எங்கள் குடும்பத்தை சேர்ந்த பிரம்மஸ்ரீ பார்த்திபன், பிரம்மஸ்ரீ மஞ்சுளா, அப்புறம் இது ஒரு தேடலில் இருக்கிற இன்னொரு குடும்பத்தினர் ஸ்ரீமதி ஷர்மிளா கணேசவேல்னு ரெண்டு குடும்பத்தாருங்க. இதில் ஸ்ரீமதி ஷர்மிளா கணேஷ்வேல்ன்றவங்க எல்லா பௌர்ணமிக்கும் தொடர்ந்து ஒரு 3 பௌர்ணமிக்கு பெரிய தொகையை நமக்கு அன்னதானத்துக்கு கொடுத்து உதவி பண்ணிட்டே இருக்கிறாங்க. இந்த மாதிரி நல்ல செயல்கள்லாம் நம்மளுக்கு பண்ண உதவியாக இருந்தவங்களும் நல்லா இருக்கணும்னு மனசார கண்ணு குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கணும்னு சொல்லி, ஏன்னா அவங்க நம்மெல்லாம் நல்லா இருக்கணும்னு தான் இந்த வேலையை செய்கிறாங்க. அப்போது அதே மாதிரி பதிலுக்கு நம்ம செய்யணும். இன்னைக்கு ரிட்டர்ன் கிஃப்ட்டுன்னு ஒன்று இருக்குது. பர்த்டேக்கு போனால் நம்ம ஒரு கிஃப்ட் கொடுப்போம், அவங்க ஒரு கிஃப்ட் கொடுக்குறாங்கல்ல. இது இப்போ வந்தது இல்லை, அந்த காலத்துலேருந்தே இருக்குது. அந்த மாதிரி நம்ம ஒருத்தங்களை வாழ்த்தணும்னா அவங்க நம்மளை வாழ்த்துவாங்க. சரிங்களா? நல்லா இருக்கணும்னு வேண்டிங்க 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 மனசார வேண்டிங்க, கை தட்டினா போதும். சரி, இப்போது இந்த செயலை நம்ம எதுக்காக அன்னதானம் பண்ணுறோம்? எல்லாரும் நலன் பெறணும். எல்லாரும் நலன் பெறதுன்னா என்ன? நலன்னா என்ன? ஆரோக்கியமாக வாழறதுக்கு. எவ்வளோ கோவில் குளம் இருக்குது, நம்மளும் வேண்டாத சாமி இல்லை, எல்லா சாமியும் வேண்டுறோம். ஆனாலும் நமக்கோ நம்ம குடும்பத்தை சார்ந்தவருக்கோ நம்ம பெற்றோருக்கோ வியாதி வருதா இல்லையா? வியாதி வர்றதுக்கு என்ன காரணம்? அப்போ தெய்வமே இல்லைன்னு சொல்கிறோமா? அந்த தெய்வத்துக்கு கண் இல்லையே, நல்லா இருந்தவனு இந்த மாதிரி ஆக்கிட்டாங்களே சொல்கிறோமா? சின்ன குழந்தை அவனுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, இந்த கதி ஆயிடுச்சுன்னு சொல்கிறோம்ல. அதெல்லாம் என்ன காரணம்னா நமக்குள் இருக்க உத்தமன் யார் என்று நாம் அறியாததே காரணம்.
எல்லாருக்குள்ளும் இறைவன் இருக்காருன்னு எல்லாம் சொல்றாங்க. அந்த இறைவன் எப்படி இருக்கிறாரு, ஏதா இருக்கிறாரு அப்படின்னு நமக்கு தெரியல. இதெல்லாம் நம்ம இவ்வளோ காலம் சொல்லின்னு தான் இருக்கோம், சரிங்களா? யாராவது ஒருத்தவங்க இறந்து போனா அவங்களுக்கு என்ன போச்சு? போன கிளாஸ்ல என்ன சொன்னேன் குழந்தைங்களா சொல்லுங்க. இறந்து போறவங்களுக்கு என்ன போச்சு? என்ன போச்சு? ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு என்ன போச்சு?
உயிர் போயிடுச்சு.
பிராணன்
உயிர் என்னவா இருக்கு?
ஆவியா
உயிர் என்னவா இருக்குமா?
ஆவியா போய்
ஆவியா இருக்கா? சரி, அடுத்தது யாருன்னா முயற்சி பண்ணுங்க.
ஆத்மாவா இருக்கு.
ஆத்மான்றது உருவம் இருக்கா?
இல்ல,
இல்லன்னு தான் கரெக்ட் ஆன்சர். ஆத்மாக்கு உருவம் கிடையாது. அப்ப ஆத்மா நமக்குள்ள என்னவா இருக்கு?
உயிரா இருக்கு.
உயிரா இருக்கு. அந்த உயிரும் என்னவா இருக்கு?
ஆத்மாவா
அட திருப்பி திருப்பி முட்டையா கோழியா கோழியா முட்டையான்ற மாதிரி இருக்குங்களா? வேற யாராவது முயற்சி பண்றீங்களா? என்னவா இருக்கு தெரியுமா? சொல்லுங்க, தப்போ கரெக்டா சொல்லுங்க. என்னவா இருக்குன்னா அந்த ஆத்மா வந்து நமக்குள்ள மூச்சு காத்தா இருக்கு, பிராணனா இருக்கு.
பிராணனா இருக்கு.
அந்த மூச்சு போச்சுன்னா சத்து, அந்த மூச்சு தான் சத்து. அந்த சத்து போச்சுன்னா செத்து போச்சுன்னு அர்த்தம். இது வரைக்கும் நமக்குள்ள இருக்கிற இறைவன், வாங்க வாங்க. அப்போ நமக்குள்ள இருக்கிற இறைவன் யாருங்க? யார் அப்ப இறைவன்? இறைவன் யாரு?
நமக்குள்ள இருக்க கடவுள்.
இப்போ பஞ்சபூதங்கள் இருக்கு. பஞ்சபூதங்கள்ல எது எதுன்னு சொல்லுவாங்க யாருக்கா தெரியுமா?
நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம்,
ஆஹா ஆஹா, நிலத்துல இருந்து எது நம்ம பாக்குறோமோ அதுல இருந்து வருவோம். நிலம் பாக்குறோம், நிலத்துல அப்புறம் என்ன பாக்குறோம்?
நீர், வாயு, நெருப்பு,
நீர் பாக்குறோம், அதுக்கப்புறம் நெருப்பு பாக்குறோம், அதுக்கப்புறம் என்ன பாக்குறோம்?
வாயு.
வாயு பாக்குறீங்களா? பாக்குறத தான் சொல்ல சொன்னேன். அப்ப இந்த மூணு தான் பாக்குறோம். அப்ப பார்க்காதது என்னது?
ஆகாயம், ஆகாயம் பார்க்குறோம்ல.
வாயு. வாயு. அதுக்கப்புறம் எங்களால ஒருத்தர் சொல்றாரு வேற என்ன பாக்குறோம்? நான் அஞ்சாவது என்னது? ஆகாயம். ஆகாயம் போன பௌர்ணமிக்கு ஆகாயத்தை நம்ம பார்க்கிறோமான்னு கேள்வி கேட்டேன். யாரெல்லாம் சொன்னீங்களா? ஆகாயம்ன்றது ஒண்ணு இல்லவே இல்லை. அது வெளி, திறந்த வெளி, அதுக்கு எல்லையே கிடையாது. இப்ப நம்ம பார்க்கறதெல்லாம் மாயை. நட்சத்திரம் தெரியுது, அது பகல்ல பார்க்கும் போது நட்சத்திரமும் கருப்பும் இருக்கதான் செய்யுது. ஆனா நமக்கு வந்து என்னவா இருக்கு பகல்ல பார்க்கும்போது? ஏன், என்ன காரணம்? சூரிய ஒளி வந்ததுனால காரணம். அப்போ இருட்டா இருக்கிற நம்ம வாழ்க்கைக்குள்ள வெளிச்சத்தை கொடுத்தது யாரு? சூரியன். அதனாலதான் நம்ம முன்னோர்கள் சூரியனை வருஷத்துக்கு ஒரு தடவை பொங்கல் அன்னைக்கு சூரியனை வழிபட்டாங்க. இன்னைக்கு இருக்கிற குடும்பத்தார் அதை கூட பண்றதில்லை. அப்போ எங்க சாமி சிவானந்த பரமஹம்சர் என்ன சொல்றாரு? புறத்துல இருந்து நமக்குள்ள வெளிச்சத்தை கொடுக்கிறது சூரியன், அகத்துக்குள்ள ஒரு சூரியன் இருக்காரு, அந்த சூரியன் தான் நமக்குள் இறைவனா இருக்கிறாரு. அந்த இறைவன் தான் வாயுவான மூச்சு காற்று. அந்த பிராணனை, அந்த மூச்சு காற்றுன்னு சொல்றத இன்னும் யோக மார்க்கத்தில் சொல்லணும்னா பிராணன். அந்த பிராணனை நாம் உணர்ந்து அதுக்கு சில பயிற்சியெல்லாம் இருக்கு. அந்த பயிற்சியை நம்ம கத்துக்கிட்டு தியானம் பண்ணி நற்கதி அடையணுன்றது தான் இந்த வேலை. இது நாங்கள் மட்டும்தான் பண்றோம். என் ஊர் மக்களுக்கு இதெல்லாம் தெரியாம போதே. அப்போ எங்க சாமி சொன்ன விஷயம்லாம் இந்த புக்கில் இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு இப்படி எடுத்து சொல்லலான்ட்டு இது பண்றோம். அப்போ நாம் காணுகின்ற இந்த உலகமெல்லாம் மாயை. போன பௌர்ணமி சொன்னல, இந்த மாயா சமுத்திரத்தில் இருந்து, சமுத்திரம்னா என்ன கலர்னு கேட்ட ஞாபகம் இருக்கா? சமுத்திரம் என்ன கலர்? ப்ளூ கலர் இல்லைன்னு தான் போன வாட்டி சொன்னேனே. அதுக்கு கலரே இல்லையே. சமுத்திரத்துல இருந்து ஒரு தண்ணி பாட்டில பிடிச்சி பார்த்தீங்கன்னா என்ன தெரியும்? வெள்ளை கலரா. அது கலர் வெள்ளைன்னு சொல்லக்கூடாது. வெள்ளை நீங்க வெட்டிருக்க திலகம் தான் வெள்ளை, நான் போட்டுனுக்கு தான் வெள்ளை. தண்ணி அது ஒரு கலர், தண்ணி கலர்னு சொல்லிக்கலாமா? அப்போ கடல் தண்ணியும் ஒன்று தான், நம்ம வீட்டில் பிடிக்கிற குழா தண்ணியும் ஒன்று தான். அப்போ பார்க்கறதுக்கு கடல் தண்ணி ப்ளூவா தெரியுதுல்ல, அது மாயை. வானத்தில் இருக்க ப்ளூ பிரதிபலிக்கிறதுனால கடல் தண்ணி நமக்கு ப்ளூவா தெரியுது. அப்போ வானம் நிஜமான்னு பார்த்தீங்கன்னா வானமும் இப்போ மாயன்னு தெரிஞ்சிடுச்சா? இதெல்லாம் பெரிய பெரிய சப்ஜெக்ட், இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா படிச்சுக்கலாம். அதுக்குள்ள நமக்குள்ள இருக்கிற இறைவன் என்னவா இருக்கிறாருன்னு இப்போ நமக்கு தெரிஞ்சிச்சு, மூச்சா இருக்கிறாருன்னு தெரிஞ்சிச்சு. அந்த மூச்சைக்கு இறைவன் நமக்குள்ள இருக்காரு, இறைவன் நமக்குள்ள இருக்காரு, என்னவா இருக்கிறாரு? அதுதான் மூச்சா இருக்கார். அந்த மூச்சு எங்களுக்கு இருக்கு, உங்களுக்கு இருக்குல்ல. நாங்க அந்த மூச்சை உணர்ந்து அதுக்கான பயிற்சி பண்றோம். நீங்க அதை உணராம பயிற்சி பண்ணிட்டு, பயிற்சியை பண்ணல, உணராம வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. அதனால தான் நிஜமான இறைவனை நாம் வணங்காமல் உலகோர் இன்னைக்கு சிருஷ்டி பண்ணியிருக்கிற, வெளியில அண்டத்துல பண்ணியிருக்கிற ஈஸ்வரன் விஷ்ணு அப்படின்னு சொல்லி வெளியில போய் மட்டுமே நம்ம பண்றதுனால உள்ளுக்குள்ள இருக்கிற உத்தமனை நம்ம கவனிக்காதனால நமக்கு எல்லா வித வியாதியும் பீடிக்கப்படுது. அதிலிருந்து கரையேறதுக்கு நமக்கு வாய்ப்பு கிடைக்கல. போன மாசம் அவ்வளோ சொன்னேன், நம்ம கிட்ட ஆரோக்கியமா வாழறதுக்கு பல்பொடி இருக்கு, சுகரை ஆமா ஒரு அருமையான மருந்து இருக்குன்னு சொன்னேன். இது வரைக்கும் யாருமே வரல. சரி பரவாயில்ல, அந்த மருந்து வாங்க வரல. வாங்கலனா கூட எளிமையான தியான பயிற்சி இருக்கு. எங்களை மாதிரி இப்படி வரலனா கூட சில அருமையான சின்ன சின்ன தியான பயிற்சி பழக ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்குள்ள இருக்கிற வியாதி எல்லாம் நல்லா வந்துடும். குழந்தைங்கள்லாம் நல்லா படிக்கும். எல்லாரும் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் இந்த விஷயத்த நம்ம பண்றோம். புரியுதுங்களா? அதனால வாங்க, உங்களுக்கு ஏதாவது குறை இருக்குது, சந்தேகம் இருக்குது, இறைவனை பற்றி தெரிஞ்சுக்கணும் போது இங்கே தான் நம்மளுது ரெண்டாவது மாடியில் நம்ம பண்ணுறோம். ரெண்டாவது மாடியா அப்படின்னு நினைக்காதீங்க. குன்று இருக்கும் இடமெல்லாம் யார் இருக்கிறா? குமரன் இருக்க இடம். போன பௌர்ணமிக்கு சொன்னேனா? சொல்லலையா? குன்று இருக்கும் இருக்கலாம் குமரன் இருக்காருன்னா இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த இடத்துல இவங்க இருக்கிறதா முருகன் இருக்காருன்னு நினைக்காங்க. அது அர்த்தம் இல்லை. குன்று இருக்கிற இடத்துலலாம் யாரெல்லாம் போறீங்களோ, மலை ஏறி நடந்து போறீங்களோ, நீங்க தான் குமரன். உங்களுக்கு ஆரோக்கியம் கூடுன்றது அதனோட பொருள். அதனால உள்ள இருக்க உத்தமனை நம்ம உணர்ந்ததுக்கு அப்புறம் இன்னும் எங்க மக்கள் எல்லாம் திருவண்ணாமலை இந்த பௌர்ணமிக்கெல்லாம் நிறைய பேர் திருவண்ணாமலையில் எங்களை மாதிரி இருக்கிறவங்களாம் இன்னும் திருவண்ணாமலை அந்த ஜீவசமாதி இங்க ஜீவசமாதின்னு போயிட்டு இருக்காங்க. நீங்க அப்படி போகலாம், நம்ம இனி அந்த போகக்கூடாது. ஏன்னா உத்தமன் இருக்கிற இடத்துலயே நம்ம வணங்கணும், இல்லாத இடம் தேடி ஓடக்கூடாது. அப்போ குறைஞ்சபட்சம் இந்த 2 மாடி ஏறத்துக்காவது பழகுனீங்க அப்படின்னா உங்க கால் வலி நல்லாகும், முட்டி வலியெல்லாம் நல்லாகும். எதை எதை நம்ம பழகு, உங்க குழந்தைங்க விளையாட போயிட்டு வருவாங்க, ஃபுட்பாலோ இல்லை கபடி, அப்பெல்லாம் கபடி விளையாட்டு வந்தோடனே கை கால் வலிக்குதம்மான்னு சொல்றாங்களா இல்லையா? மறுநாள் விளையாட போனால் அந்த வலி போயிடும் தானே. அதே மாதிரி தான் நாம் பழகாத விஷயம் என்னன்னா, முன்னாடி ஆட்டுக்கள் அம்மி அரைச்சோம், எல்லாம் பண்ணோம், நடந்து தான் போனோம். இப்போ பக்கத்து தெருக்கு போகிறதுக்கு கூட பைக்கு தேடுறோம். அப்போது நம்ம உள்ளுறுப்புக்கு வேலை கொடுக்காதனால அது அதோட செயலை இழந்துடுச்சு. குறைஞ்சபட்சம் 2 மாடியாவது ஏறுவாங்க, சரியா? அதனால இறைவனோட அருள் எல்லாருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு வேண்டிக்கிட்டு இந்த மகா பெரியவங்க எல்லா மகான்களும் இந்த உணவை ஆசீர்வாதம் பண்ணியிருக்காங்க. இது எல்லாருக்கும் கிடைக்கணுன்றதுனால வீட்டுக்கு ஒருத்தவங்க வாங்கிட்டு போனால் போதும். அது என்ன இங்கே யார் என்ன பரிமாறினாங்களோ அதை வாங்கிட்டீங்கன்னா போதும். அது அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் இறைவன் கொடுப்பாரு. அதை வாங்கிட்டு இங்கேயே அந்த குணத்தை நம்ம லைனில் நின்று அந்த ஒழுக்கத்தை இங்கிருந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். இடையில எந்த குறுக்கில் வந்து வாங்கக்கூடாது, அது நன்மை இல்லை. இதை தான் நம்ம கடைப்பற்றணும். மித்தபடி கோவில் குளத்துக்கெல்லாம் கூட போக தேவையில்லை. உண்மை, உழைப்பு, ஒழுக்கம் இதை நம்ம கடைபிடிச்சாலே கடவுள் நம்மளை தேடி வருவான்றது தான் ஐதீகம். நமஸ்காரம் எல்லாருக்கும். வாங்க.